ஏங்க, நியூஸ் பார்த்தீங்களா?
ம். டெய்லி பார்த்துனே தான் இருக்கிறேன்.
ஆமாம், டெய்லி பார்த்துனே தான் இருக்கிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸில் ஒரு பொண்ணு லவ் பண்ணதா சொல்லி அந்த பொண்ணு மேலே ஒரு பீரோவை தள்ளிட்டு இருக்கிறாங்க. அது எதேச்சியா விழுந்த மாதிரி நாடகம் ஆடி ஆணவ கொலை பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவனுடைய காதலன், அவளோட காதலன் வந்து புகார் கொடுத்த பிறகுதான் தெரியுது அது ஆணவ கொலைன்ட்டு. இது தடுக்கிறதுக்கு என்னதான் பண்றது? என்ன காதல் என்ன அவ்வளோ ஒரு மோசமான விஷயமா?
இவங்க வந்து ஆளும் வளரணும் அறிவும் வளரணுன்ற அளவுக்கு வரல போல இருக்கு. அவங்களும் சாதாரணமாக இந்த பொண்ணை போலவே அவங்க அப்பா அம்மாவும் அதே வயசுலேருந்து வந்திருப்பாங்க. அதனுடைய அந்த வயசுனுடைய தேவை என்ன அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதை வந்து கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கணும். நாம் இந்த வயசில் இப்படி தான் இருந்தோம் அப்படின்னு அதை ஒன்று அந்த பொண்ணுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கலாம். சரி, இது ஒரு வேளை அந்த பையனை பிடிக்கலன்னா அந்த பையன் சரியில்லைன்றதாவோ அல்லது அந்த பொண்ணு பிடிவாதமாக இருக்கிற பட்சத்தில் சரி நீ வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கோ, ஆனால் எங்கள் பக்கம் இருந்து எந்த சப்போர்ட்டும் இருக்காதுன்னு சொல்லி சாதாரணமாக அவங்கள விட்டுடலாம். அது மேஜரான பொண்ணு. அதோட முடிச்சுக்கிட்டா அந்த பொண்ணு வந்து அவங்க வழியில் போய் வாழ போகிறாங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு பீரோவை தள்ளி கொல்லலை, ஏதோ ஒரு ஆயுதத்தால் அடித்து தான் கொலை பண்ணி அதுக்கப்புறமா பீரோவை தள்ளி விட்டுருக்குறாங்கன்ட்டு விசாரணையில் தெரியுது.
அதை மறைக்கிறதுக்கு பீரோ தள்ளி.
அந்த பையன் அந்த பொண்ணோட காதலன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதை விசாரிக்கும் போது திரும்பவும் அந்த புதைச்ச பணத்தை தோண்டி எடுத்து அதை விசாரணை பண்ணுறாங்க. இதில் இந்த பையனுடைய வாழ்க்கை போச்சு. கூட உடந்தையாக இருந்த அப்பாவும் ஜெயிலுக்கு போக போகிறான். இப்போ அந்த வீட்டில் வேற யாராவது பசங்க இருக்கிறாங்களா அல்லது அந்த அம்மா மட்டும் இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. அவங்களுக்கு வருமானம் இருக்கா, அவங்க மீதி வாழ்க்கையை கடத்துறதுக்கு வருமானம் இருக்கா, அதுக்கான வழி இருக்கா, அதெல்லாம் தெரியல. இப்படி ஒவ்வொருத்தருமே எந்த கொலை பண்ணாலும் கொலை செய்யணுன்ற எண்ணம் வரும்போதே இதெல்லாம் யோசனை பண்ணணும். ஒரு சிலர் வந்து அவங்க ஊர்ல மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் ஒருத்தர் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அப்புறம் பெயிலில் ஒரு நாள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாருன்னு இதெல்லாம் பார்த்துட்டு நாமளும் அப்படி ஒரு மாவீரனா ஆயிடலாம், பல பேர் நம்மளை பாராட்டுவாங்க அப்படி இப்படின்னெல்லாம் இவங்க மனசுல தோணுதா என்னன்னு தெரியல.
அவருக்கு அவர் ஜெயிலுக்கு போயிட்டாலும் கூட அவர் குடும்பத்தை வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் நடத்துறதுக்கான வழியெல்லாம் இருக்குது அவங்க வீட்டில். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதைன்ற மாதிரி.
யார் பண்ணாலும் தப்பு தானே. பணக்காரர் பண்ணானா ஏழை பண்ணா என்ன, கொலை கொலை தானே.
அதான் கொலை பணக்காரன் பண்ணாலும் தண்டனை கிடைச்சிருக்குல்ல.
ம். சரி, இப்போ அவங்க பெத்த குழந்தை தான் அது. சின்ன வயசுல அது குழந்தையா இருந்ததுல இருந்து பார்த்திருப்பாங்க.
ம்.
அது அப்படியே வளர வளர அதை பார்த்து, அது நடக்கும்போது தவழும் போது பார்த்து பார்த்து ரசிச்சிருப்பாங்க. அவ ஒரு ஒரு விஷயம் புதுசா சொல்லும் போது ரசிச்சிருப்பாங்க. அவ படிச்சு இவ்வளவு படிப்பு படிச்சிருக்கா, அதை பார்த்து ரசிச்சிருப்பாங்க, நம்ம பொண்ணு இவ்வளவு நல்லா படிக்கிறாளேன்னு. அது எப்படி அவ்வளவு சீக்கிரமா இந்த ஒரே ஒரு காதல்ன்ற அந்த ஒரு விஷயத்துல அந்த பொண்ணை கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிடுறாங்கன்னு தெரியலையே.
அந்த பையனும் வந்து கிட்டத்தட்ட வயசு பையன் தான், ஒரு 2 வருஷம் பெரியவனா இருப்பானோ என்னமோ.
ம்.
இப்போ சாதாரணமாக ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ அந்த பையன் தெருவில் போகிறான், ஏதோ ஒரு பொண்ணு அழகாக போறா அப்படின்னா அந்த பொண்ணு மேலே ஆசை வரும். அது எந்த ஜாதி பொண்ணுன்னு பார்த்தா அவனுக்கு ஆசை வரும். அதெல்லாம் யோசனை பண்ண இந்த காலத்து பசங்க படித்த பையனை, இந்த பொண்ணே பிஜி படிச்சிருக்கு, இவனும் படிச்சு தான் இருப்பான் அப்படின்னு நம்புகிறோம்.
ம்.
இவனுங்களுக்கு இதுக்கு நடுவில் சரி நம்மளை போலவே நம்ம தங்கச்சிக்கும் அது போல ஒரு ஆசை இருக்கு. ஆனால் உங்களுக்கு அந்த பையன் வந்து அவ காதலிக்கிற பையன் சரியில்லைன்னு தோணுது அப்படின்னா கவுன்சிலிங் கொடுத்து பார்க்கலாம்.
ம்.
கேட்கலன்னாக்கா விட்டுற வேண்டியது தானே.
ம்.
அது ஒரு தனி ஆளாயிடுச்சு, 22 வயசுன்றது.
அவங்க ஒரு பையனோ பொண்ணோ குழந்தை பிறந்துச்சுன்னா அது நம்ம மூலமா வந்தவங்களா தானே தவிர நம்மளோட அடிமையோ இல்ல நம்மளுடைய ரத்தம் தானே தவிர அது அவங்க நமக்கு அடிமையா இருக்கணும்ன்ற அவசியமே இல்லையே. அவங்களுக்குன்னு சுதந்திரமான முடிவு.
அதெல்லாம் சாதாரணமாக
இப்போ ஒரு குழந்தை வளரும் போதே அதுக்கு முடிவு எடுக்கிறதுக்கான இதுவை கத்துக் கொடுங்க, அந்த வழிகளை கத்துக் கொடுங்க. நீ இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி தவறான ஒரு இணையை நீ தேர்ந்தெடுத்துட்டேன்னா உன்னுடைய வாழ்க்கை எப்படி தவறா போகுன்றத நம்ம விளக்கி சொல்லணுமே தவிர அதுல திணிக்க கூடாது. திணிச்சா இந்த மாதிரிதான், இது மாதிரி தான் வந்து முடியும்.
இவங்களே பார்த்து வச்சா கூட அந்த பையன் நல்லவனா தான் இருப்பான் அப்படின்றதுல என்ன, அந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருமே பார்க்குறாங்கல்ல.
என்ன நிச்சயம்? ஒண்ணும் இல்லையே. ம். ஆமா.
அப்போ அந்த ஆணவ கொலைன்றது என்ன ஆகும்னா குடும்பத்தையே அழிக்கும். ஒட்டு மொத்தமாக அந்த குடும்பமே இன்னைக்கு இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சுல்ல.
ம்.
குடும்பத்தில் யாருமே கிடையாது. இப்போ என்ன பிரயோஜனம்? என்னத்த நீ ஜாதியை காப்பாத்துறன்னு நினச்சிக்கிட்டு மொத்த குடும்பத்தையே அழிச்சிட்டிய. இப்போ குடும்பம் முக்கியமா ஜாதி முக்கியமா அப்படின்ற கேள்வி ஒருத்தருக்கு.
கௌரவம் கௌரவன்ட்டு.
இப்போ கொலைகாரனை கொலை செய்யறது எப்படி கௌரவமா இருக்கும்?
ம், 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 ம்.
கொலைகாரன் தானே சொல்லுவாங்க. இப்போ உன்னை எப்படி கௌரவமா நடத்துவாங்களா என்ன? அது புரியாததான் இவங்க ஜாதி என்ற ஒரு மாயையை வாழ வைக்கிறதுக்காக கூட பிறந்தவங்கள தனக்கு பிறந்த குழந்தைய கொலை பண்றதுக்கு எவ்வளோ எப்படி மனசு வருதுன்னு தெரியல.
இதனால ஒரே ஒரு பயன் கூட இல்லை. ஊரில் உங்களுக்கு சிலை வைக்க போகிறதில்ல. உங்கள் ஜாதிக்காரங்கெல்லாம் சேர்ந்து இவன் வந்து ஏதோ தியாகி அப்படின்ற மாதிரி பட்டம் கொடுக்க போகிறதில்ல. எதுவுமே கிடையாது.
அவங்க 2 நாள் பேசிட்டு விட்டுருவாங்க, பரவாயில்ல அப்படின்ட்டு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
என்ன பிரயோஜனம்?
அவங்க அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க. நீங்கள் ஜெயிலில் போயிட்டு வாழ்க்கையை தொலைக்க போகிறீங்க. இந்த அம்மா தனியாக இருந்து அதனுடைய அது மனநிலையும்
குழந்தைய பொண்ணை இழந்த சோகம்.
பறிகொடுத்தது ஒரு பக்கம், ஒரு பக்கம் துணையே யாருமே இல்லாத போனது ஒரு பக்கம் அப்படின்னு எல்லாம் இருக்கும்போது எப்படி நீங்கள் கௌரவமாக வாழ முடியும்? இது எப்படி ஆனர் கில்லிங் ஆகும் அப்படின்னு நமக்கு புரியல. அவங்களுடைய ஆனரை அவங்களே கில் பண்ணுறாங்க, அதுதான் நடக்குது. இது திரும்ப திரும்ப சொன்னாலும் கூட அந்த ஜாதின்ற ஒரு நோய் வந்துட்டா மூளை வந்து செயலிழந்து போகுது. அதனால் அந்த ஜாதி நோயை வரவிடாமல் ஒரு தடுப்பூசி போட்டு வச்சுக்கணும். அதுதான் பகுத்தறிவு. அதுதான் தந்தை பெரியார் சொன்னது, ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு. குறைஞ்சபட்சம் மூளையை பயன்படுத்துங்க, கொலை பண்ற அளவுக்கு ஜாதி வெறியோட இருக்க வேணாம் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.